வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று இருபத்தி ஆறாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கை சூழ அழகிய கடல் இருக்கிறது. அந்த கடல் சி ஆஃப் ஸ்ரீலங்கா என அழைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இலங்கை இந்து சமுத்திரத்தின் முத்து என்கின்ற பெயரை எடுப்பதற்கும் இந்த கடலே காரணமாக அமைகிறது. இவ்வாறான இந்த கடல் இலங்கையின் நிலப்பரப்பை விட எட்டு மடங்கு அதிகமானதாக இருக்கிறது. இந்த அழகிய கடல் இன்று ஒரு கொலைக்களமாக மாறியிருக்கிறது. அதாவது இந்த அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கையின் அடுத்த கட்ட ஒரு கருப்பு புள்ளியாக இலங்கை இந்திய உறவை பாதிக்கின்ற ஒரு செயற்பாடாக ஒரு விடயம் இடம்பெற்றிருக்கிறது நேற்றைய தினம். குறிப்பாக அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட கடல் தொழிலாளர்களை கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்ட சிப்பாய் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு விடயம். அந்த செய்தியை நாங்கள் இன்றைய தினம் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இந்த அத்துமீறிய செயற்பாடுகளால் யாருமே நஷ்டமடையக்கூடாது என்பதே ஒவ்வொருவருடைய அவாவாகவும் இருக்கிறது. கடல் தொழிலாளர்கள் மாத்திரமல்ல, உயிர்களும் இழக்கக்கூடாது அல்லது உயிரிழப்புகள் ஏற்படக்கூடாது என்பதே பலரது அவாவாக இருக்கிறது. இதே நேரத்தில் நீதித்துறை நீதி அமைச்சருக்கு எதிராகவே செயற்பட்டிருக்கிறது. பல விடயங்களிலே அரசுக்கு சார்பாக செயற்பட்டிருக்கிறது, பல விடயங்களிலே அரசுக்கு எதிராக செயல்படுகிறது. எனவே இந்த நீதித்துறைக்கும் அரசுக்கும் இடையிலான ஒரு முறுகல் நிலையை அண்மை காலங்களிலே அவதானிக்க முடிகிறது. அது சார்ந்த செய்திகளையும் இன்றைய தினம் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். ஜனாதிபதி மாவட்டங்களுக்கு விஜயம் மேற்கொண்டு அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இனங்கண்டு அவை தீர்க்கப்படும் என சொல்கிறார். ஆனால் அவை இன்னமும் கிடப்பில் போடப்பட்டதாகவே இருக்கிறது என விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி, அதாவது உயிரிழப்பு நேர்ந்திருக்கிறது, கடற்படை வீரர் ஒருவருடைய உயிரிழப்பு. அது தொடர்பான செய்தியையே இன்றைய தினம் உதயன் பத்திரிகை தலைப்பு செய்தியாக தந்திருக்கிறது. அத்துமீறிய மீன்பிடி மீனவர்களை பிடிக்க முயன்ற கடற்படை சிப்பாய் நடுக்கடலில் சாவு, காங்கேசந்துறை கடற்பரப்பிலே பதற்றம் என குறிப்பிடப்பட்டதான செய்தி இன்றைய தினம் உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமைந்திருக்கிறது. இந்திய மீனவர்களின் அத்துமீறிய மீன்பிடியை தடுக்க சென்ற ஸ்ரீலங்கா கடற்படை சிப்பாய் ஒருவர் இந்திய மீனவர்களின் படகால் மோதுண்டு உயிரிழந்திருப்பதாக குறிப்பிடப்பட்ட அந்த செய்தி விரிவாக சொல்கிறது. காங்கேசந்துறை கடற்படை முகாமில் விசேட படகுகள் அணியிலே கடமையாற்றிய குருநாகல் பகுதியைச் சேர்ந்த ரத்நாயக்க வயது நாற்பது என்கின்ற கடற்படை சிப்பாயை இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். யாழ் காங்கேசந்துறை கடற்பரப்பிலே நேற்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை அத்துமீறிய சட்டவிரோத முறையிலே மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த இந்திய மீனவர்களை கைது செய்ய சென்ற போது இலங்கை கடற்படைக்கும் இந்திய மீனவர்களுக்கும் இடையிலே மோதல் நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இதன் போதே கடற்படையினுடைய படகு மீது இந்திய ட்ரோலர் படகு பலமாக மோதியது. இதில் சிக்குண்டே கடற்படை சிப்பாய் கடலிலே உயிரிழந்தார் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதையடுத்து கடற்படையினரால் பத்து மீனவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் காங்கேசந்துறை கடற்படை முகாம் ஊடாக துறைசார் அதிகாரிகளிடம் பாரப்படுத்தப்பட்டுள்ளனர். உயிரிழந்த கடற்படை சிப்பாயின் சடலம் யாழ் போதனா மருத்துவமனையிலே உடற்கூற்று பரிசோதனை அறையிலே சோதனைக்குட்படுத்தப்பட்ட போது நெஞ்சு பகுதி பலமாக மோதியதால் இறப்பு சம்பவித்ததென அறிக்கையிடப்பட்டுள்ளது. காங்கேசந்துறை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இருப்பினும் கடற்படை அதிகாரி கருத்து தெரிவிக்கும் போது அவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக செய்திகளிலே பார்க்க முடிந்திருந்தது. முன்பக்க செய்திகளிலே ஜனாதிபதி ரணில் இன்று விசேட உரை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. முழு வீச்சாக ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்க அவர்களை மீண்டும் ஜனாதிபதியாக்கும் முயற்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. விசேட சிவரொட்டிகள் நேற்றைய தினம் கொழும்பு பகுதிகளிலே பார்க்க முடிந்திருந்தது. அதிலும் ஜனாதிபதியினுடைய இன்றைய விசேட உரையானது முக்கிய விடயமாக பார்க்கப்படுகிறது. எனவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று புதன்கிழமை எட்டு மணி அளவிலே நாட்டு மக்களுக்கு விசேட உரையொன்றை ஆற்ற உள்ளார் என அரசாங்க தகவல் திணைக்களம் விடுத்துள்ள விசேட செய்தியிலே தெரிய வந்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. காணாமலாக்கப்பட்ட ஒரு விவகாரம் சர்வதேச விசாரணையை உடன் முன்னெடுங்கள், உறவுகள் நேற்று போராட்டம் என்கின்ற செய்தி முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. கொள்ளை அதிகரிப்பு என்கின்ற செய்தி நாளாந்தம் நாங்கள் பத்திரிகைகளை பார்க்கும் போதே புரிந்து கொள்ளக்கூடிய செய்தி. அதாவது திருட்டு மற்றும் கொள்ளை சம்பவங்களிலே ஈடுபட்டு சிறையிலே அடைக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது என்று சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலே ஆயிரத்து இருநூற்றி இரண்டு பேரும், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே மூவாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறு பேரும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே ஐயாயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஏழு பேரும் திருட்டு மற்றும் கொள்ளை சம்பவங்களுடன் தொடர்புடையவர்களாக சிறைப்படுத்தப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் முன்பக்க செய்திகளில் மிக்சருக்குள் பல்லி என்கின்ற செய்தி, அதாவது கடந்த நாட்களிலே ஆணி உணவுப் பொருட்களுக்குள்ளே இருந்ததை பார்த்திருந்தோம், போத்தலோடு பானுக்குள்ளே இருந்தது என்று பத்திரிகைகளிலே வாசித்திருக்கின்றோம். உணவுக்கு பயன்படுத்த முடியாத விலங்கு இறைச்சி உணவுக்கு பயன்படுத்தப்பட்டதாக செய்திகளிலே வாசித்திருக்கின்றோம். இப்பொழுது சன்னதி பகுதியில் இருக்கக்கூடிய ஆலய சூழலிலே மிக்சர் கடை ஒன்றிலே மிக்சர் விற்கப்பட்டிருக்கிறது. அதற்குள்ளே இறந்த நிலையில் பல்லியினுடைய உடல் காணப்பட்டிருக்கிறது. அவ்வாறு அந்த செய்தி நகர்வதை பார்க்க முடிகிறது. ஆங்கே விடுதலை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. விக்கிலீக்ஸ் நிறுவனர் ஆஞ்சேக்கு பிணை வழங்கி பிரிட்டன் நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. விக்கிலீக்ஸ் மூலம் ஆப்கானிஸ்தான் மற்றும் ஈரான் நாடுகளில் முன்னெடுக்கப்பட்ட இராணுவ நடவடிக்கையின் போது அமெரிக்கா இழைத்த போர்க்குற்றங்கள் தொடர்பிலே ஆஞ்சே ஆவணப்படுத்தியிருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல பல்வேறு முக்கிய ஆவணங்களை அவர் வெளியிட்டிருந்தார். அமெரிக்கா தொடர்பான அமெரிக்காவினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடக்கூடிய தகவல்களையும் அவர் வெளியிட்டிருந்தார் என்கின்ற குற்றச்சாட்டிலே அவர் கைது செய்யப்படுவதற்கு முயற்சிக்கப்பட்டிருந்தது. அந்த நேரங்களிலே சர்வதேசத்தின் உதவியோடு அமெரிக்கா அவரை கைது செய்ய முனைந்திருந்தது. அவர் பிரிட்டனிலே அடைக்கப்பட்டிருந்தார். இப்பொழுது விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். மீண்டும் அமெரிக்கா சென்று வழக்குகளிலே அவர் கலந்து கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த மூன்று மாதங்களில் யாழில் முப்பத்தொரு பேர் விபத்திலே பலியாகி இருக்கிறார்கள். அறுபத்தி நான்கு பவுன் நகை ஆலயத்திலே திருடப்பட்டிருக்கிறது. ஊர்காவல்துறையிலே இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இதே நேரத்திலே வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் சங்கானையிலே நேற்று அம்மாச்சி உணவகத்தை திறந்து வைத்திருக்கிறார். சங்கானை நகர பகுதியிலே அந்த உணவகம் திறக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. உயர்கல்வித்துறை அத்தியாவசிய சேவை என்பது ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக பார்க்க முடிகிறது. கல்வி மற்றும் உயர்கல்வித்துறைகளை அத்தியாவசிய சேவையாக அறிவிப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்படுகிறது. ஒரு துறையை அல்லது சேவையை அத்தியாவசிய சேவையாக அறிவித்தால் அந்த துறையில் உள்ளவர்கள் தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு தடைகளும் கடுமையான கட்டுப்பாடுகளும் விதிக்கப்படும் என்கின்ற விடயங்கள் யாவரும் அறிந்த விடயங்கள். கடந்த காலங்களிலே போராட்டங்களிலே ஈடுபடுகின்ற ஒவ்வொரு துறையையும் அத்தியாவசிய சேவையாக மாற்றி வந்த விடயங்கள் நாம் அறிந்த விடயங்கள். அதிலே இப்பொழுது உயர்கல்வித்துறையும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இது இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே தீர்வை வலிந்து திணிக்காத நிலைப்பாட்டை கேட்டறிக தேசிய மக்கள் சக்தி தெரிவித்திருக்கிறது. நாட்டுக்காக செய்வேன் என பொன்சேகா சூசகம் என்கின்ற செய்தியும் பார்க்க முடிகிறது. நாடு எதிர்நோக்கும் எந்த சவாலையும் ஏற்க தயார் என ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அவர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் சார்ந்த ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்திருந்த நிலையிலேயே சரத் பொன்சேகா இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இனி ஆயுத வேட்டை போலீஸ் களம் இறங்கும் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நீதித்துறை நடவடிக்கை மூலம் அடையாளம் காணப்பட்ட போதைப் பொருள் கடத்தல்காரர்களிலே தொன்னூற்றொரு வீதமானவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது மறைத்து வைக்கப்பட்ட ஆயுதங்களை கண்டறியும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்று போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அறிவித்திருக்கிறார். இந்த போதைப் பொருளை கைப்பற்றுகின்ற முயற்சியிலே பல்வேறு தவறுகள் இடம்பெற்றதாக விமர்சிக்கப்படுகிறது. அங்கே பலருடைய குற்றங்கள் புனையப்பட்ட குற்றங்களாக நிரூபணமானதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இப்பொழுது ஆயுதம் தொடர்பான வேட்டை ஆரம்பமாக இருக்கிறது. வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது மக்களின் உரிமையை பறிக்க எவருக்கும் இடமளிக்க முடியாது ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருக்கிறார். மக்களின் பாரம்பரியத்தை பெற்றுக்கொள்ளும் உரிமையை யாரும் பறிக்க இடமளிக்க முடியாது என அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த செய்தி விரிவாக நகர்கிறது. முன்பக்க செய்திகளிலே அதிபர் ஆசிரியர் சங்கங்கள் நாடளாவிய ரீதியிலே இன்று சுவையின போராட்டம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழக மீனவர்களின் படகு மோதியதிலே கடற்படை வீரர் ஒருவர் மரணம் என்கின்ற செய்தி, அதாவது நெடுந்தீவு கடற்பரப்பிலே இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. பத்து தமிழக மீனவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குளவி தாக்குதல் முப்பத்தைந்து பேர் பாதிப்பு, கிளிநொச்சியிலே சம்பவம். அதாவது குளவி தாக்குதலுக்கு இலக்காகி கிளிநொச்சி மாவட்ட செயலக பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என சுமார் முப்பத்தைந்து பேர் பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ராமர் பாலத்தின் செயற்கைக்கோள் படம் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு நிலையம் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பாக பல்வேறு விடயங்கள் இன்றைய தினம் நாங்கள் பத்திரிகைகளிலே பார்க்க முடியும். பதினைந்தாம் நூற்றாண்டு வரை இந்த ராமர் பாலம் பயன்பாட்டிலே இருந்ததாக குறித்த விண்வெளி திணைக்களம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. நெல்லியடி நகரிலே பிரபல்ய புடவேகம் மீது பெட்ரோல் குண்டு வீச்சு தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறது. ஜூலை இரண்டாம் தேதி பாராளுமன்ற விசேட அமர்வு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கடன் மறுசீரமைப்புக்கு அமைச்சரவை அனுமதி இன்று உடன்படிக்கை கைச்சாத்து என்கின்ற செய்திகளும் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்கத்தில் இருக்கின்ற முக்கிய செய்திகளிலே உலக வங்கியிடமிருந்து நூற்று ஐம்பது மில்லியன் உதவி என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே சுவையின விடுமுறை போராட்டத்துக்கு ஒத்துழைக்குமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. பாடசாலை மாணவர்களுக்கு முன்கூட்டியே இன்றைய தினம் பாடசாலைகள் இடம்பெறாது என்கின்ற அறிவிப்புகள் விடப்பட்டு பெற்றோர்களுக்கு பிள்ளைகளை பாடசாலைகளுக்கு அனுப்ப வேண்டாம் என்கின்ற செய்திகளும் இப்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. ரணிலுடன் கை கோர்க்க உள்ள சம்பிக்க பொன்சேகா ராஜித என்கின்ற செய்திகள், அதாவது இவை கொழும்பு அரசியலிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தும் என பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வெளிநடப்பு செய்கின்ற முயற்சிகளிலே ஐக்கிய மக்கள் சக்தி ஈடுபட்ட போது சரத் பொன்சேகா வெளிநடப்பு செய்யாமல் அங்கே இருந்ததிலே இந்த பிரச்சனை ஆரம்பமாகி ஒரு முற்றிய நிலைக்கு சென்றிருந்தது. இப்பொழுது இவர்கள் ரணிலுடன் கைகோர்க்க உள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. காசா போரிலே இருபத்தோராயிரம் குழந்தைகள் காணாமல் போயுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. யுத்தம் என்று ஒன்று இடம்பெறுகின்ற பட்சத்திலே இவ்வாறான காணாமல் போதல்களும் அந்த உறவுகளுடைய இழப்புகளும் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. இது உலகளாவிய ரீதியிலே இப்பொழுது அதிக அளவிலே இடம்பெறுவதை பார்க்க முடிகிறது. இழப்பீடுகள் வேண்டாம், பிள்ளைகள் வேண்டும் என கிளிநொச்சியிலும் உறவுகள் போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். காணாமலாக்கப்பட்டவருடைய உறவுகள் இவ்வாறு போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். ஐநா வதிவிட பிரதிநிதி அமைச்சர் டக்ளஸ் சந்திப்பு என்கின்ற செய்தி சந்திக்க சந்தித்த போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படத்தோடு தரப்பட்டிருக்கிறது. இரணைமடு குளத்திலே சட்டவிரோத மீன்பிடி, நன்னீர் மீனவர்கள் இதனால் பாதிப்பு என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. புதுக்குடியிருப்பு தேவிபுரம் பாடசாலையின் கூரை சீரமைக்கப்பட்டிருக்கிறது. புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அந்த செய்தி அமையப்பெற்றிருக்கிறது.
நீதித்துறை விவகாரங்களிலே தலையிடுவதை பாராளுமன்ற உறுப்பினர்கள் தவிருங்கள், சட்டத்தரணிகள் சங்கம் வலியுறுத்தியிருக்கிறது. பாராளுமன்ற சிறப்புரிமைகள் என்ற போர்வையிலே நீதித்துறை மற்றும் நீதி சேவைகள் ஆணைக்குழுவின் விவகாரங்களிலே தலையிடுவதை பாராளுமன்ற உறுப்பினர்கள் தவிர்க்க வேண்டும் என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் வலியுறுத்தி இருக்கிறது. அந்த செய்தி இன்றைய பத்திரிகைகளில் முக்கிய இடம் பிடித்திருக்கிறது. விபரீத முடிவெடுத்த உயர்தர மாணவன் மரணமாகியிருக்கிறார். உயர்தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர் ஒருவர் தன்னை தானே துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ள துயர சம்பவம் ஒன்று கம்பளை பிரதேசத்தில் இடம்பெற்றிருக்கிறது. கம்பளை வீதி உலப்பனையைச் சேர்ந்த குலசேகர என்கின்ற பதினெட்டு வயது மாணவனே இவ்வாறு தற்கொலை செய்திருக்கிறார். இவர் கண்டியில் உள்ள பிரபல பாடசாலையிலே கணித பிரிவில் கல்வி கற்று வந்திருக்கிறார் என தெரிய வந்திருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது நீதித்துறை குற்றச் செயல்கள் தொடர்பான விசாரணைகளை சீர்குலைக்க இரண்டு நீதிபதிகள் முயற்சி, அவர்களை பாராளுமன்ற சிறப்பு குழு குழுவுக்கு அழைத்து விசாரணை செய்ய வேண்டும் என நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ சபாநாயகருக்கு அவசர கடிதம் எழுதியிருப்பதான செய்தி இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. நீதித்துறையில் இடம்பெற்றிருக்கும் குற்றச் செயல்கள் தொடர்பிலே விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் இரண்டு நீதிபதிகள் அந்த விசாரணைகளை சீர்குலைத்து நீதியை நிலைநாட்டும் செயற்பாடுகளை தடுப்பதற்கு முயற்சித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே பாராளுமன்றத்திலே நான் தெரிவித்த கருத்தொன்று தொடர்பிலே நீதி சேவைகள் சங்கத்தின் தலைவர் மாவட்ட நீதிபதி ருவான் திசநாயக்க மற்றும் செயலாளர் இசுரு நெத்திகுமாரகே ஆகிய இருவரும் பகிரங்கமாக விமர்சித்து ஒழுங்கீனமாக நடந்திருப்பதாக அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். முன்பக்க செய்திகளிலே இலங்கைக்கு நூற்று ஐம்பது மில்லியன் டாலர் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அது தொடர்பாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஜெய்சங்கர் ஸ்டாலின் கடிதம் என்கின்ற செய்தி, அதாவது ஜெய்சங்கருக்கு ஸ்டாலின் கடிதம் வரைந்திருக்கிறார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட அனைத்து கடற்தொழிலாளர்களையும் அவர்களது படகுகளையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என அந்த கடிதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வெறுமெனவே கைது செய்யப்படுகின்ற கடற்தொழிலாளர்கள் விடுவிக்கப்பட வேண்டும், கைப்பற்றப்படுகின்ற படகுகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதே ஸ்டாலின் அவர்களுடைய கருத்துக்களாக இருக்கிறதே தவிர அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட வேண்டாம் என அவர் தமது மக்களுக்கு தெரிவித்ததாக செய்திகளிலே நாங்கள் பார்க்கவில்லை. சட்டவிரோத அமைப்பினை ஏன் பிரகடனப்படுத்தக்கூடாது என விடுதலை புலிகளுக்கு அறிவித்திருக்கிறது. அதாவது இந்த அறிவித்தல் கடிதத்தை அனுப்பியிருக்கிறது டெல்லி தீர்ப்பாயம். உங்களை ஏன் நாங்கள் தடை செய்யக்கூடாது என்கின்ற விடுதலை புலிகளுடைய நியாயப்பாட்டை கேட்கின்ற விதத்திலே அந்த தீர்ப்பாயம் இந்த கடிதத்தை அல்லது இந்த அறிவித்தலை மேற்கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையிலே யுத்தம் முடிவடைந்த பின்னரும் அவர்களுக்கான தடை தொடர்ந்து கொண்டுதான் இருந்து வந்திருக்கிறது. இந்த நேரத்தில் இவ்வாறான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் நுழைந்த தமிழக மீனவர்களுடன் மோதல், கடற்படை மாலுமி உயிரிழப்பு, பத்து இந்திய மீனவர்கள் கைது என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. குப்பையோடு போன நாற்பத்தி ரெண்டு பவுன் நகைகள் தொடர்பான ஒரு செய்தி இன்றைய தினம் பார்க்க முடிகிறது. சாவகச்சேரியிலே இந்த துயர சம்பவம் பதிவாகி இருக்கிறது. சாவகச்சேரி சங்கதானே பகுதியிலே நாற்பத்தி ரெண்டு பவுன் தங்க நகை தவறுதலாக குப்பையோடு குப்பையாக போடப்பட்ட சம்பவம் தொடர்பாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. இதே நேரத்திலே அமைச்சரவையிலே மறுசீரமைப்பு, ராஜித சம்பிக்க பொன்சேகா இணைவர் என்கின்ற செய்தி கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. இதே நேரத்திலே ரணிலுடன் நான் இணைகிறேனா மறுக்கிறார் சம்பிக்க என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. ஜனாதிபதி தேர்தலை நடத்தாது அதிகாரத்திலே தொடர ரணில் இப்போதும் சட்டத்திலே ஓட்டைகளை தேடி வருகிறார் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. ஜனாதிபதி தேர்தலை நடத்தாது அதிகாரத்தில் தொடர்ந்தும் இருப்பதற்கான முயற்சிகளை ஜனாதிபதி கைவிட்டுள்ளார் என்று எவரும் நம்பக்கூடாது என்றும் அதற்காக பல்வேறு வழிகளிலும் முயற்சிகளை மேற்கொண்டு அரசியல் அமைப்பில் ஓட்டைகளை தேடுகின்ற நடவடிக்கையில் அவர் ஈடுபட்டுள்ளார் என்று சுதந்திர மக்கள் சபை பாராளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் தெரிவித்துள்ளார். ரணிலுக்கு ஆதரவாக சுவரொட்டிகள் பின்னால் மொட்டு என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. அதாவது ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக இந்த சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மொட்டு வேட்பாளருக்கு மகிந்த சிந்தனை தேவை, செயற்குழு கூட்டத்திலே தீர்மானம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து தெரிவு செய்யப்படுகின்ற ஜனாதிபதி வேட்பாளர் அல்லது ஆதரவு பெறும் வேட்பாளர் மகிந்த சிந்தனை அடிப்படையிலேயே செயற்பட வேண்டும் என்கின்ற நிபந்தனையை முன்வைப்பதற்கு கட்சியினுடைய செயற்குழு கூட்டத்திலே தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே இன்னொரு வேட்பாளர் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. சமூக செயற்பாட்டாளரான ஒஷல்ல ஹேரத் என்கின்றவரும் ஜனாதிபதி தேர்தலிலே புதிய சுதந்திர முன்னணி சார்பிலே போட்டியிட உள்ள உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்திலே மிக்சருக்குள் பொறித்த பள்ளி என்கின்ற செய்தி யாழிலே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இலங்கை அரசுக்கு அக்கறை இல்லை, அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. ஆட்கடத்தல்களை ஒழிப்பதற்கான குறைந்தபட்ச தராதரங்களை கூட இலங்கை பூர்த்தி செய்யவில்லை என தெரிவித்துள்ளது அமெரிக்கா. எனினும் இலங்கை இதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறது என குறிப்பிட்டிருக்கிறது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே அரசு அதிபரும் கல்முனை தெற்கு பிரதேச செயலரும் இனங்களுக்கிடையே குரோதங்களை வளர்க்க முயற்சிக்கின்றனர் என கஜேந்திரன் எம்பி குற்றம் சாட்டியிருக்கிறார். கிழக்கு ஆளுநரிடம் யாழ் மீனவர்கள் சில கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கைகளும் இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கிறது. நெல்லியடியிலே பதினைந்து வயது சிறுமி துஷ்பிரயோகம் என்கின்ற ஒரு செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. நாளாந்தம் உங்களுடைய பகுதிகளிலும் இவ்வாறான செய்திகளை பார்ப்பது மனதுக்கு வருத்தத்தை அளிக்கிறது. யாழ்ப்பாண உணவுகளுக்கு வேறு மாவட்டங்களிலே அல்லது வேறு மாவட்ட மக்களிலே அதிக வரவேற்பை காண முடிவதாக வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அம்மாச்சி உணவகத்தினூடாக இவ்வாறான யாழ் உணவுகள் மக்களுக்கு வழங்கப்படுகிறது என்கின்ற விடயங்களை அவர் தெரிவித்திருக்கிறார். ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஆட்கடத்தல் விவகாரத்திலே அதிகாரிகளை பொறுப்பு கூற செய்ய இலங்கை அரசு அக்கறை காட்டவில்லை என அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. ஆட்கடத்தலை ஒழிப்பதற்கான குறைந்தபட்ச தராதரங்களை இலங்கை பூர்த்தி செய்யவில்லை என கண்டித்துள்ள அமெரிக்கா, எனினும் இலங்கை அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதாக குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் இன்றைய தினம் ஈழநாடு பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமைந்திருக்கிறது.
விசேடமாக கூடுகிறது பாராளுமன்றம் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. எதிர்வரும் ஜூலை இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு பாராளுமன்றம் விசேடமாக கூடுகிறது என அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருப்பது பதினைந்தாம் நூற்றாண்டு வரை ராமர் பாலம் பயன்பாட்டிலே ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு மையம் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. இந்தியாவின் தமிழகத்தின் தனுஷ்கோடி இலங்கையினுடைய தலைமன்னாருக்கு இடையிலான ராமர் பாலத்தின் செயற்கைக்கோள் ஒளிப்படத்தை ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு மையம் வெளியிட்டிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. இந்திய மீனவரை பிடிக்க முயன்ற கடற்படை சிப்பாய் உயிரிழப்பு, நெடுந்தீவு கடற்பரப்பிலே நேற்று சம்பவம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதிபர்கள் ஆசிரியர்கள் இன்று சுகையின விடுமுறை போராட்டம், இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கமும் இதற்கு ஆதரவு வழங்கியிருக்கிறது. அமைச்சரவையிலே மீண்டும் மாற்றம் என்கின்ற செய்தி கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. விடுதலை புலிகளுக்கு அறிவித்தல் இந்தியாவின் தீர்ப்பாயம் விடுத்தது என்கின்ற செய்தி, அதாவது தமிழீழ விடுதலை புலிகளை சட்டவிரோத அமைப்பென்று ஏன் பிரகடனப்படுத்தக்கூடாது என்பதற்கான காரணங்களை விளக்க வேண்டும் என்று இந்தியாவின் தீர்ப்பாயம் ஒன்று அறிவித்தல் விடுத்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. கோரிக்கைகளை நிறைவேற்ற திரைசேரியில் பணமில்லை, அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்திருக்கிறார். தொழிற்சங்கங்கள் முன்வைக்கின்ற கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு தேவையான பணம் திரைசேரியிலே இல்லை. அடுத்த வருட வரவு செலவு திட்டத்திலே அவர்களின் பிரச்சினைக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான பந்துல குணவர்த்தன தெரிவித்திருக்கிறார். ஆச்சரியம் ஆச்சரியம் அளிக்கின்ற விதத்திலே ராட்சத மாவிலை ஒன்று இனங்காணப்பட்டிருக்கிறது. வழமைக்கு மாறாக மாவிலை ஒன்று அறுபது சென்டிமீட்டர் நீளத்திலே வளர்ந்துள்ளது. சாவகச்சேரி டச்சு வீதியில் உள்ள ஒருவருடைய வீட்டிலேயே இந்த மாவிலை காணப்படுவதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. நாளாந்தம் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.